பண்ணதே கிடையாது. பாத்தீங்களா, வெயில்ல அந்த சொட்டிங்கெல்லாம் அப்படியான ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்துல பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான். அங்க ஒரு ஃபாரினர் என்ன மாதிரி ஒருத்தன் வந்து அவனையும் பாக்குறான், அவன் கையில பாத்திரத்தையும் பாக்குறான். பாத்திரம் என்ன பண்றான்னா, திடீர்னு அந்த பாத்திரத்தை கையில பிடிங்கிறான். யாரு? ஃபாரினர். அந்த பாத்திரத்தை வாங்கினோன்னு அந்த பிச்சைக்காரனுக்கு ஒரே பயம். ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மான்னு வயிற்றுல வாயில வச்சுக்கிறான். ஐயா ஐயா ஐயா, தயவுசெய்து நீங்க பிச்சை போடலன்னா கூட பரவாயில்ல, அந்த பாத்திரத்தை மாத்திரம் எனக்கு கொடுத்துடுங்க. எங்களுடைய தாத்தா எங்க அப்பா கொடுத்தது, எங்க அப்பா எனக்கு கொடுத்தாரு, இதுதான் எங்களுடைய சொத்து, இதுதான் எங்களுடைய ஆஸ்தி, அடுத்தது என் பையனுக்கு இதை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், வாங்கினவன் பக்கத்துல இருக்கிற கல் எடுத்து அதை குத்து குத்து குத்துன்னு குத்துறான், குத்து குத்துன்னு குத்துறான். ஐயோ தயவுசெய்து உடைச்சிடாதீங்க, அதை அதை வீணாக்கிடாதீங்க, உங்க கால நான் விழுறேன், நீங்க பிச்சை போடாதீங்க ஐயா அப்படின்றான். அவனா ஒண்ணுமே கண்டுக்கல, இவன் வேலையை அவன் பண்ணிக்கினே இருக்கிறான். அதை ஒட்டினதெல்லாம் நல்லா அடிச்சு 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 எடுத்தா அந்த வெயிலுக்கும் அதுக்கும் அந்த பாத்திரம் தக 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 தகன்னு மின்னுதான். என்ன பாத்திரம்னு பார்த்தா, இவனுடைய அப்பாவுடைய அப்பா இருக்கான் பாருங்க, அவன் ஒரு துரசான் போய் பிச்சை எடுத்திருக்கிறான். அவன் பார்த்தானா, சி இவன் வாழ்க்கை பிச்சை எடுக்கிற வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தங்க பாத்திரத்தை அவன் கையில கொடுத்துட்டு, டேய் இதை வித்துட்டு உன் லைஃப் ஸ்டைல மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை கொடுத்தா, அவன் என்ன பண்ணிட்டான், அந்த வேல்யூ தெரியாம, அந்த தங்கத்தினுடைய வேல்யூ தெரியாம என்ன பண்ணிட்டான், பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அவன் பிச்சை எடுத்ததும் இல்லாம அவங்க பையனுக்கு சாகும் பொழுது இழுத்து போகும்போது, டேய் இதுதான்டா பரம்பரை சொத்து, இந்தா இதை வச்சுதான் உனக்கு சோறு போட்டேன், இதா இது ஒண்ணு கொடுத்துட்டு போறேன், நீ இதை வச்சு என்ன பண்ணு, உன்னுடைய குடும்பத்தை நடத்திக்கோ. குடும்பத்தை என்ன பண்ணிட்டான், தலைமுறை தலைமுறை பண்ணிட்டான், பிச்சைக்காராக்கிட்டான். என்ன தெரியல, வேல்யூ தெரியல. ஒரு வேளை அவனுக்கு அந்த வேல்யூ தெரிஞ்சிருந்ததுன்னா இன்னைக்கு இவன் பிச்சைக்காரன் கிடையாது, இன்னைக்கு இவன் ஒரு ராஜா. அதே மாதிரிதான் நமக்கும் நிறைய வேலையில என்னுடைய ரட்சிப்பினுடைய வேல்யூ தெரியல, சபையினுடைய வேல்யூ தெரியல, என் மேல ஆண்டவர் கொடுத்த அபிஷேகத்தின் வேல்யூ தெரியல, தேவன் நம்ம கொடுத்த பரிசுத்த வேதாகமத்தினுடைய வேல்யூ தெரியல, தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்த தீர்க்க தரிசனமான வார்த்தையின் வேல்யூ தெரியல, வாக்குத்தத்தத்தின் வேல்யூ தெரியல, ஊழியத்தினுடைய வேல்யூ தெரியல, சபையில உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பின் வேல்யூ தெரியல, நீங்க பொருத்தனை பண்ண பொருத்தன் வேல்யூ தெரியல, தேவன் நமக்காக விசேஷமாய் ஏற்படுத்துகிற விசேஷித்த கூட்டத்தினுடைய வேல்யூ தெரியல. தெரியாததுனால தான் இன்னைக்கு நாம இந்த உலகத்துல அநேகர் முன்பதாக வேல்யூ இல்லாதவர்களா இருக்கிறோம். வேல்யூ பண்ணுங்க, வேல்யூ உள்ளவர்களாய் மாறுவீங்க.